வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ஆன்மீக ரீதியை பயணம் பண்ணி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து நம்மளோட மனிதனுடைய ராட்ச உறுப்புகளும் உடம்பில் இயக்கத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுபோல் நம்முடைய இதயத்தை எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் நமக்குள்ளே இந்த இயங்கிக் கொண்டு இருக்கின்ற நுரையீரலும் இதயமும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. நம்மளோட இதயம் பார்த்திங்கன்னா செகண்ட் கணக்கில் இயங்கிக் கொண்டே இருக்கும், நொடி கணக்கில் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு அற்புதமான இது. அப்போ நொடி கணக்கில் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது ஒரு நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா 60 தடவை இந்த இதயமானது துடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா 720 தடவை இந்த இதயமான துடிக்கும். 24 மணி நேரத்துக்கு நம்மளோட இதயம் துடிப்பு நடக்கக்கூடியது 17,280 தடவை நம்மளோட இதயமானது துடிச்சு கொண்டே இருக்கும். ஒரு வருடத்துக்கு நம்மளோட இதயம் துடிப்பது பார்த்திங்கன்னா 2,62,800 தடவை நம்ம ஒரு வருஷத்துக்கு இதயமானது துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதன் ஆயுள் காலம் 60 என்றால் நமது இதயம் துடிப்பது 2,57,68,000 தடவை நம்மளோட இதயம் துடிக்கப்படுகின்றது. இந்த அளவுக்கு துடிக்கும். அவங்களோட ஆயுள் காலத்தை பொறுத்து அந்த இதயமானது அது வேலையை அது துடிச்சுக்கிட்டே இருக்கும். அதோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம அந்த ரத்தத்தை எல்லா இடத்துக்கும் தள்ளக்கூடிய வேலை, பம்ப் பண்ணுறக்கூடியது.
நம்ம மூச்சு காற்றுக்கும் நுரையீரலுக்கும் 7 நொடியிலிருந்து 10 நொடிக்குள்ளாக இந்த மூச்சு காற்று வெளியில் போயிட்டு உள்ளே வரும். உள்ளே வரும்போது இந்த நுரையீரல் நம்மளோட ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணி இதயத்துக்கு கொடுக்கும். அது ஒரு நொடிக்குள்ளாக அது பண்ணி எல்லா நரம்பு மண்டலத்துக்கும் அது தள்ளக்கூடிய ஆற்றல் இந்த இதயம் வேலை அந்த அளவுக்கு செஞ்சு கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆற்றல் நம்ம இதயத்துக்கும் நுரையீரலுக்கும். நம்ம ஆயுள் காலம் சொல்லப்போனால் நமக்கு ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா எதில் வச்சுருக்காங்க அப்படின்னா மூச்சு காற்றில் வச்சுருக்காங்க. தூங்கும் நிலையில் இருக்கும் பார்த்திங்கன்னா மூச்சு காற்று வேகமாகவும், அது மாதிரி கடினமான வேலை செய்யும் போதும் மூச்சு காற்று வேகமாகவும், நார்மலாக இருக்கக்கூடிய நேரத்தில் மூச்சு காற்று மெதுவாகவும் செல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஆயுள் காலத்தை அதில் வச்சுருக்காங்க. இந்த 7 நிமிஷம் 7லேருந்து 10 நிமிஷம் நொடிக்கு உள்ளாக பல லட்சம் அணுக்கள் உற்பத்தியாகும், பல லட்சம் அணுக்கள் இறக்கும். அந்த அளவுக்கு ஆற்றல் இது செஞ்சுக்கிட்டே போகும். புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். இறந்த செல்களை நீர் வழியாக, வேர்வை வழியாக, ஏதோ ஒரு வழியில் ஏற்றிக்கொண்டு போகும். அதான் அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடியது, இரத்த நாளங்களை உற்பத்தி பண்ணக்கூடியது. நம்ம அதிகமாக நம்ம ஆயுள் காலம் நம்ம அந்த மூச்சு காற்றுக்குள்ளே தான் இயக்கப்படுகின்றது. இது நல்ல இந்த மூச்சு காற்றான நல்ல காற்றுகளை இழுத்து மீண்டும் அந்த கெட்ட காற்றுகளை, உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட காற்றுகளை வெளியாக்கி அது எங்கே செல்லும்னா அந்த மரம் செடி கொடிகளுக்கு தான் செல்லும். நல்ல மரங்கள் இருக்கக்கூடிய இந்த காற்றை இழுத்து, கெட்ட காற்றுகளை இழுத்து அந்த மரம் செடிகள் நல்ல காற்றுகளாக மனிதனுக்கு வழங்கப்படுகிறது. அவ்வளோ அற்புதமான எல்லா இயற்கையோடும் நம்ம கொண்டு இருக்கிறோம். மரம் செடிகள் இல்லை என்றால் மனிதனுக்கு நல்ல ஒரு சுவாசம், நல்ல ஒரு காற்று கிடைக்காது. அதனால் நிறைய மனிதர்கள் அதிகமாக மரத்தை வெட்டுவதை தவிர்த்து, அப்படியே வெட்டினாலும் அதுக்கு ஈடான ஒரு மரங்களை வைத்து விட்டு வெட்டினால் நமக்கு வரும் சந்ததிகளுக்கு ஒரு நல்ல பயனாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்மளோட இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கும். இப்போ நம்ம நல்ல காற்று வேணும்னா மரங்கள் நமக்கு தேவை. அதுபோல் நம்ம ரொம்ப நாளைக்கு நோயின்றி வாழ்வதற்கு நம்ம காற்று ரொம்ப அவசியம். இந்த நல்ல காற்றுகளை மூக்கு வழியாக இழுத்து நுரையீரலுக்கு வச்சு அப்படியே நுரையீரலை மூச்சை அப்படியே நிறுத்துவது. நிறுத்தி வச்சுக்கிட்டோம்னா இன்னும் நல்ல ரத்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கு எல்லா நரம்புகளுக்கும் செல்லும். 4448 நரம்புகள் மனிதனுக்கு. அதுபோல் அது வியாதியும் அது மூலமாக உண்டு. அந்த அளவுக்கு அத்தனை நரம்புகளுக்கும் உள்ளே சென்று நல்ல அடப்புகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணி நல்ல காற்றுகளை கொடுத்து இன்னும் நல்ல செல்லுகளை நிறையா உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆற்றல் இருக்கும். நல்ல இரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கும் இந்த காற்று ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம செல்லுகள்லாம் இறந்த செல்லுகள்லாம் மீண்டும் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இத்தனை செகண்டுக்கு இத்தனை தடவை நம்ம உயிரணுக்கள் சாகும். அதுக்கு நல்ல ஆக்சிஜன் இல்லாமல், அதான் நல்ல காற்று இல்லாத நேரத்தில் இந்த மாதிரிலாம் செய்கிறது. இதுக்கு நல்ல காற்று தேவை அப்படின்னா நல்ல மூச்சு பயிற்சி செஞ்சோம்னா இந்த காற்று அதிகமாக இழுத்து நுரையீரலுக்கு வைக்கும்போது எல்லா நரம்பு மண்டலத்துக்கும் போகும்போது எல்லா நாளங்களும் ரத்த நாளங்களும் இருக்கிற செல் இறந்தக்கூடிய செல்களோட மீண்டும் புதுப்பிக்கக்கூடியது ஆற்றல் இந்த காற்றுக்கு உண்டு. அது மாதிரி இந்த தொடர்ந்து நம்ம இந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா மூச்சு காற்று நல்லா இழுத்து நிறுத்தி வைக்கும்போது எதுவுமே செஞ்சு நம்ம ஆயுள் காலமும் இப்போ 60 வயசு ஒருத்தன் மனிதன் இறக்க போகிறோம் அப்படின்னா இது சரியாக செஞ்சிட்டோம்னா 100 வயசோட நம்ம வாழலாம். அந்த அளவுக்கு ரத்த நாளங்கள் நம்மளை வந்து புதுப்பிச்சு ஒரு 60 வயசு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வயசு மாதிரி நம்ம இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மூச்சு காட்டக்கூடிய ஆற்றல் இருக்கும். அந்த மாதிரி ரத்த நாளங்களை புதுப்பிக்கும் போது நம்ம உடல் இன்னும் தேர்ச்சி கொண்டே வரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இந்த நம்ம உடம்பானது. அதனால் உடம்பை பாதுகாத்தா தான் நம்ம ஆன்மீகத்துக்கு செல்லலாம். ஆன்மீகத்துக்கு சென்றது தான் நம்ம கடவுளை பார்க்கலாம். கடவுளை பார்த்தால் அவருடைய காலடியில் ஐக்கியமாகுவதற்கு நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த உடம்பு. உடம்பு இருந்தால், செவர் இருந்தால் தான் சித்திரம் அறியலாம். அதுபோல் உடம்பு இருந்தால் தான் கடவுளை நம்ம அடையலாம். அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வேறு எதுவும் தகவல் தெரிந்தால் கமெண்டில் சரிப்படுத்தவும். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி, வணக்கம்.